வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று இயேசு சொல்கிறார்.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அவரை நீங்க தெய்வமா ஏற்றுக்கொள்ளுங்க.
டேய் ராஜா, அந்த புது ஹோட்டல்ல சாப்பாடு சூப்பரா இருக்குல்ல?
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் சாப்பாட்டையே நினைச்சுக்கிட்டு இரு. வயசு ஏறிட்டு போகுது, நமக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே, அத நினைப்பியா?
மாப்ள, வயசு ஏறிட்டு போறது உண்மைதான். ஆனா நான் பதினாறு வயசுல எப்படி இருந்தனோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கேன். <laughs> மாப்ள, நம்ம என்ன வேலை தேடாமலா இருக்கோம்? வேலை கிடைக்கணும்ல.
இன்னைக்கு நல்ல படிப்பு படிச்சவங்களுக்கே வேலை கிடைக்க மாட்டேங்குது, நமக்கெல்லாம் எவன் வேலை தரப்போறான்?
என்ன நமக்கெல்லாம்ங்கிற? நான்லாம் நல்லா தான் படிச்சேன் தெரியும்ல.
ஆமா ஆமா, ஒவ்வொரு கிளாஸ்லயும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு படிச்சா நல்லா படிச்சிருக்கேன்னு தான் அர்த்தம்.
இயேசு கிறிஸ்து உங்க வியாதியை மாற்றுவார், உங்க கெட்ட குணங்களை மாற்றுவார். இந்த உலகத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பார். செத்த பிறகு பரலோகத்துல அழியாத வாழ்க்கையை கொடுப்பார். அவரை நீங்க தெய்வமா உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க.
இது நம்ம டேவிட் சார் பையன் மாதிரி இருக்கு.
டேவிட் சாரா? அது யாருடா?
அவரு உனக்கு தெரியாது, அவரு குடும்பமா ஊழியம் பண்றாரு.
அப்படியா?
ஆமா, இவனும் குறைஞ்ச ஆள் இல்ல. மூணு வயசுலயே பைபிள்ல ஒரு அதிகாரம் வாசிப்பானாம்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, பத்து வயசுலயே கணித மேதையாவும் இருந்தானா. ஏய், என்ன யோசனை?
நானும் படிச்சு முடிச்சு வேலை தேட ஆரம்பிச்சுட்டேன். இப்பதான் எனக்கு பத்தையும் பத்தையும் பெருக்குனா இருபதுன்னே தெரிஞ்சிருக்கு.
என்னது, பத்தையும் பத்தையும் பெருக்குனா இருபதா?
அம்மா,
டேய் காஜா, முதல்ல உனக்கு தாண்டா கணித மேதைங்கிற பட்டம் கொடுத்திருக்கணும். தெரியாம அவனுக்கு போய் கொடுத்திருக்காங்க. காஜா, உன் மூளைய கொஞ்சம் காட்டுடா, அதுக்கு நான் ஒரு கும்பிடு போடணும்.
சும்மா இரு, நான் அதை என் இதயத்துக்குள்ள பத்திரமா வச்சிருக்கேன். அதை யாருக்கும் காட்ட மாட்டேன்.
என்னது, மூளை இதயத்துக்குள்ள இருக்கா? டேய் காஜா, உனக்கு கணித மேதை பட்டம் மட்டும் இல்ல, மா மேதைங்கிற பட்டம் கொடுத்தாலும் போதாது.
சரி, அந்த பையன் கதையை சொல்லு.
அவன் சின்ன வயசுலயே பைபிள் சம்பந்தமான இறையியல் புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கான்.
அப்படியா? ம், நானும் அந்த பையனை மாதிரி ஏதாவது படிச்சு எதிர்காலத்துல பெரிய சயின்டிஸ்ட் ஆக போறேன்.
உனக்கு அப்படி வேற ஆசை இருக்கா? அதான்டா எல்லாரும் சந்தைக்கு போனாங்கன்னு நரியும் சந்தைக்கு போச்சான்.
உனக்கு என் மேல பொறாம.
ஆமாடா, உனக்கு உடம்பு முழுக்க மூளை இருக்குல்ல, உன்னை பார்த்து நான் பொறாமப்படுறதுக்கு மூளை மண்டைக்குள்ள இருக்கு, அது கூட தெரியல. உன்னை பார்த்து நான் பொறாமப்படணும் போல.
ஓ, மூளை மண்டைக்குள்ள இருக்கோ? அப்போ இதயத்துக்குள்ள இருக்கிறது என்னது?
அது கிட்னியா இருக்கும்.
ஆடா பாவி, டேய் போதும்டா, இதோட நிறுத்திக்க, தாங்க முடியல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
எனக்கும் தான் ரொம்ப புரோஜனமா இருந்துச்சு தம்பி.
ஆ ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க
ரொம்ப நன்றி. ஆ
இந்தாங்க இந்தாங்க, இதை தினமும் வாசிங்க, உங்க வாழ்க்கை மாறும்.
ம் ஆ கட்டாயமா செய்றோம் ஐயா.
ஆ ம் ம்
நானும் தான். ரொம்ப நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீ டேவிட் சார் மகன் ஜட்சன் தானே?
ஆமா,
நல்லா இருக்கியா தம்பி?
கர்த்தரோட கிருபையில நல்லா இருக்கேன். நீங்க?
நான் ராஜா, இவன் காஜா. எங்களுக்கும் உங்க ஊர் தான்.
அப்படியா? ஹாய்.
ஹாய்
நீ எப்படி தம்பி இந்த பக்கம்?
நான் இந்த காலேஜ்ல தான் ஹாஸ்டல்ல தங்கி ஃபைனல் இயர் படிக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க வேலை தேடிக்கிட்டு இருக்கோம்.
நல்ல ஜெபத்தோட தேடுங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார்.
சரி தம்பி.
மாப்ள, அந்த பையன் பேசுற ஸ்டைலு சூப்பரா இருக்குல்ல?
ஆமாடா, பிறகு ஒன்ன மாதிரியா பேசுவாங்க, லூசு பயல.
ஏய், என்னடா இவங்கள மதம் மாத்திரியா நீ?
இல்ல, இவங்க மனசை தான் மாத்துறேன்.
இவங்க உங்ககிட்ட வருத்தமா இருக்குன்னு சொன்னாங்களா?
ம் இல்ல
பாரத்தை சுமக்கிறோன்னு சொன்னாங்களா?
இல்ல,
பின்ன உன் வழியை பார்த்து போக வேண்டியதானே?
நான் பரலோகம் போறேன். அதான் என் கூட ஒரு கூட்டத்தையும் கூட்டு போக விரும்புறேன்.
நாங்களும் பரலோகம் தான் போவோம்.
அதுக்கு இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வழி.
என்னடா ஏத்து பேசுறியா?
ஏய் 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 அவசரப்படாதடா.
டேய் விடுறா, ரொம்ப ஓவரா பேசுறான்டா, ரொம்ப ஓவரா பேசுறான்.
ஏய் அவசரப்படாதடா. ஏய் அவசரப்படாதடா. ஏய் அவசரப்படாதடா.
என்னடா பேசுற நீ?
அந்த பையன் என்ன பேசிட்டான்? மக்களை பார்த்து தம் அடிங்க, தண்ணி அடிங்க, சினிமா பாருங்க, விபச்சாரம் பண்ணுங்கன்னா சொன்னா, இதை விட்டு மனம் மாறுங்கன்னு தானே சொல்றான்.
அதை ஏன் இங்க வந்து சொல்லணும்?
சசி, நம்ம இந்தியாவுல யாரும் எங்கேயும் நின்னு தங்களோட கருத்தை சொல்ல உரிமை இருக்கு. உனக்கு பிடிச்சா கேளு, இல்லையா போயிட்டே இரு.
அப்போ நான் கோவப்படுறது தப்புங்கிறியா?
அவன் சொல்றது சரிங்கிறேன். சசி, அதை விடு. அவன் அவனோட நம்பிக்கைய சொல்றான். உனக்கு பிடிக்கலையா நீயும் உன் நம்பிக்கைய சொல்லு.
எனக்கு அப்படி அவசியம் இல்லை.
அப்போ நீ கிளம்பு, பிரச்சனை வேண்டாம்.
ம்.
ம், உங்களை நிறுத்தவும் முடியாது, அவங்கள திருத்தவும் முடியாது. ம்.
அந்த பையன் பெரிய ஆளுதான்.
ம், பரவாயில்ல, சின்ன வயசுலயே கடவுளை பிடிச்சுக்கிட்டான். ம், டேய் பாத்து வாடா,
அம்மா ஆத்தாடி, பார்த்துதான் வந்தேன். ஏதோ முனி அடிச்ச மாதிரிலாம் இருந்துச்சு.
நீயே ஒரு முனி மாதிரிதான். வா.
உனக்கு என்ன கலாய்க்காம இருக்கவே முடியாது. ஆத்தாடி.
இதை இப்படியே விடக்கூடாது. விட்டுட்டா நமக்கு இழப்பு அதிகமாயிடும்.
என்ன பண்றது பாஸ்?
இவன் படிக்கிற காலேஜ்ல நம்ம புள்ள ஒருத்தன் இருக்கான். அவனை வச்சு இவனை தெய்வத்துக்கிட்ட இருந்து பிரிக்கணும்.
Super boss.
எனக்கு இடம் இல்லாத அது பரலோகத்துக்கு ஒரு மனுஷனும் போகக்கூடாது. விட மாட்டேன், ஒருத்தனையும் விட மாட்டேன். இதுதான் என் லட்சியம்.
என்னுடைய லட்சியம் இதுதான், சாதிக்கணும். இந்த உலகத்துல சாதனைகளை படைக்கணும். நான் பிளஸ் டூல ஸ்டேட் ரேங்க் வாங்கி சாதனை படைச்சேன். என்னோட போட்டோ எல்லா பேப்பர்லயும் வந்துச்சு. இப்போ காலேஜ்லயும் படிப்புல சாதனை படைப்பேன்.
Das, really you are great. வாழ்க்கையில ஒரு ஆம்பிஷனோட வாழ்ற.
ம்,
உன் ஆம்பிஷன் படி சாதிக்கவும் செய்யற.
அதுதான் தாஸ்.
சரி தாஸ், உன்னோட எதிர்கால திட்டம் என்ன?
லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், விருதுகளை வாங்கி குவிக்கணும். ஒவ்வொரு நாளும் என் பெயரும் படமும் பேப்பர்ல வந்துகிட்டே இருக்கணும்.
அப்படின்னா நீ ஒரு சினிமா ஸ்டார் ஆகி வருஷத்துக்கு நாலு படம் நடிக்கணும். அப்பதான் உன் படமும் பெயரும் தினமும் பேப்பர்ல வரும். என்னடா?
அம்மா.
ம், சினிமா ஸ்டாரா? நான் வானத்து ஸ்டார் மாதிரி பெரிய ஆளா வருவேன்.
சரி, அதனால உனக்கு பேரும் புகழும் கிடைக்கும். ஆனா சமுதாயத்துக்கு என்ன பிரயோஜனம்?
இன்னைக்கு சமுதாயம் சீர்கெட்டு கிடக்குது. இன்னைக்கு மனுஷங்க அடுத்த மனுஷனுடைய கஷ்டத்தை பார்க்காம இல்லாத கடவுளை பார்க்க ஆசைப்படுறாங்க.
என்னடா சொல்ற?
கடவுள் இல்லைன்னு சொல்றேன்.
டேய், உனக்கு என்னடா ஆச்சு? கிறுக்கு பிடிச்சிருச்சா?
உங்களுக்கு தான் கிறுக்கு பிடிச்சிருக்கு.
டேய், நமக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கான்டா.
டேய், நமக்கு கிறுக்கு பிடிச்சிருக்காம்பா.
டேய், நமக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கான்.
காமெடி.
டேய், போயிட்டான்டா.
டேய், என்னடா இவன் கடவுள் இல்லைங்கிறான்?
அது அவன் இஷ்டம், எந்த ஆளையும் போறான்.
டேய், அங்க பாருங்கடா.
இன்னைக்கு எல்லா பிள்ளைங்களும் என்னதான் பார்க்க போறாங்க.
ஓய் நில்றா.
வணக்கம்னே.
எல்லாம் சரிதான், என்னமோ டயலாக் பேசுனேன். என்ன டயலாக்? மண்டல நாலு முடி, மூஞ்சில நாலு பல்ல வச்சுட்டு உனக்கெல்லாம் ஃபிகர் கேக்குதோ?
அண்ணே நீங்க வேணா பாருங்க, நான் ரோட்ல நடந்து போனா என்னத்தான் எல்லாரும் பாக்காங்க.
அத நாங்க இல்லன்னு சொல்லலையே. ரோட்ல ஒரு வெள்ளை குரங்கு போனா எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க.
இன்ஸ்கர்ட் இன்ஸ்கர்ட்.
என்னது இன்ஸ்கர்ட்டா? அட பாவி, அது இன்சல்ட்டுடா.
டேய்
அண்ணே
போடா.
ஆ பாப்பனே.
இன்னைக்கு நமக்கு நேரமே சரியில்லை. சரி வாங்கடா போவோம்.
ஆமா வாங்கடா.
ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியாடி?
ஆ நேத்தே முடிச்சிட்டேன்டி.
அரலூசு ஒண்ணு அரைகுறையா போகுது பாரு.
ஒண்ணு மட்டும் இல்ல, நிறைய இப்படிதான் அலையுது.
என்னைய யாருக்கும் ரசிக்கவே தெரியல.
இன்னைக்கு மெசேஜ் சூப்பரா இருந்ததுல.
எந்த மெசேஜ்பா? வாட்ஸ்அப் மெசேஜா ஃபேஸ்புக் மெசேஜா?
நீனும் உங்க அம்மா மாதிரி தானே இருக்க. ம்
Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
எப்படி இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். உங்க ஊழியங்கள் எப்படி போயிட்டு இருக்குது?
கர்த்தருடைய கிருபையில நல்லா போயிட்டு இருக்குது. பிள்ளைங்க எப்படி படிக்காங்க?
ஒண்ணும் கிடையாது, ஒரே செல்போன் லேப்டாப் தான். வீட்டுல புருஷன் கீழ்ப்படிஞ்சாதானே பிள்ளைகள் கீழ்ப்படியும்.
அது வேற ஒண்ணும் இல்ல, அவ பைபிள்ல மனைவிக்குரிய வசனத்தை படிக்காம புருஷனுக்குள்ள வசனத்தை படிக்கிறா, அதுதான் இப்படி பேசுறா.
என்ன? ம்
பிரதர், உங்க மகன் ஜட்சன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான்.
அவன் நல்லா தான் இருப்பான். ஏன்னா அவன் சின்ன வயசுலயே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமா வாழ்றான்ல.
எல்லாம் கர்த்தருடைய கிருபை.
சரி, நாங்க கிளம்புறோம் பிரதர்.
ஓகே பிரதர், ஓகே சிஸ்டர், போயிட்டு வாங்க.
பை குட்டீஸ்.
பாய்.
ஏம்மா வீட்டுல தான் நிலையிழஞ்சு நிக்கிற, வெளியிலயாவது கொஞ்சம் அடக்கி வாசிச்சா என்ன?
நான் என்ன சொன்னேன்? நான் தான் வாயே திறக்கலையே.
என்னது வாயே திறக்கலையா? இது மறதியா அல்லது பொய்யா?
என்ன
எம்மா நீ ஒண்ணுமே பேசல. வாமா வீட்டுக்கு போவோம். இத எங்க போய் சொல்ல? இந்த பொம்பளைங்களே இப்படிதான் போல.
உங்களுக்கெல்லாம் என்னை ஏதாவது சொல்லாம இருக்க முடியாத.
இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் தான் வாயே திறக்கலையே.
என்ன? ம்.
என்னடா கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துறாங்க, எல்லாம் சும்மா ஏமாத்து வேலை.
ஆமா மாப்ள, எடுத்த உடனே ஒரு லட்சம் சம்பளம்ட்டாங்க.
ம்.
நானும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தேன். நான் உள்ள போன உடனே மேலையும் கீழையும் பார்த்தாங்க.
நீ பெரிய சினிமா ஸ்டார் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருப்ப.
ஆமாடா, நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து எப்படியும் செலக்ட் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா உட்கார வச்சு ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
அதான். ஆ
உனக்கு ஒரு கேள்வியாவது கேட்டானுங்க, எனக்கு என்ன ஒரு பார்வை, என் ஃபைல ஒரு பார்வை பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
ம்
ஆனா நம்ம தாஸ் செலக்ட் ஆயிட்டானே.
ஆமா.
ம். அவன் படிப்புலயும் பெரிய ஆளு, பேச்சுலயும் பெரிய ஆளு.
அப்படின்னா நம்ம ஜட்சனும் அப்படிதான், அவன் செலக்ட் ஆகலையே.
ஆமா என்ன?
ம்.
ம், என்னமோ நடக்குது.
ஆமா.
நம்ம படிச்சு முடிச்சு வெளியே போன பிறகு எப்படி தான் வேலை கிடைக்க போதோ தெரியல.
ம். ஆமா.
டேய் அங்க பாருங்கடா.